அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. டைட்டில் மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். நேற்றைய பதிவுல வந்து சீனாவுக்கு எதிரான அமெரிக்க டாரிஃப் நாற்பத்தேழு பர்சன்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா ஐம்பத்தேழு இருந்தது. அதில் வந்து அந்த ஃபென்டனல் டாரிஃப் இருபதுல பத்தை குறைச்சதுனால நாற்பத்தேழுன்னு சொல்லியிருந்தோம். இதுதான் வந்து ட்ரம்ப் தரப்பு வந்து சொல்லப்பட்டது. ஆனால் அமெரிக்காலே இப்போ குழம்பி போயிருக்காங்களாம். அந்த லிபரேஷன் டே டாரிஃபா அதுதானே வரிகள்லாம் போட்டது, அதெல்லாம் ஒட்டு மொத்தமாக நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து பரவிட்டு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் தான் சீனாவுக்கு எதிராக டாரிஃப் அப்படின்னு சில பேர் எதை எதையோ கோட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. கஸ்டம்ஸ் அஃபிஷியல்ஸ் அவங்களாம் ஃபெடரல் எம்ப்ளாயிஸ் தானே, அவங்களுக்கு சம்பளம் வருதா, வேலையில் இருக்காங்களா அதுவே தெரியல. ஷட் டவுன் ஒன்றும் முடியல, அது ஞாபகம் வச்சுக்கணும். ஒருவேளை ஷட் டவுன் முடிஞ்சு அவங்க வேலைக்கு வந்து அவங்க ஏதாவது கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்கோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வரி அப்படின்றதுலேயே ஏகப்பட்ட குழப்பம் நிலவுகின்றது. இன் எஃபெக்ட் எவ்வளோ டாரிஃப் அப்படின்றது யாருக்குமே சரியாக தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நாடு, இப்படிப்பட்ட ஒரு ஜனாதிபதி, ம் ரொம்ப காமெடியா இருக்கு. ரைட், இருந்துட்டு போட்டோம். இப்போ இங்கே அந்த S I R title மேட்டருக்கு வருவோம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இது வேணும் புதுசா இன்னைக்கு மட்டும் பண்றது கிடையாது. நம்ம நாட்டில் வந்து இதற்கு முன்பு பல முறை நடந்திருக்கின்றது. ஆனால் பீகார்ல ஆரம்பிச்சப்போ பெரிய எதிர்ப்பு இருந்தது, புள்ளி கூட்டணி கிட்ட இருந்ததுதான். அந்த எதிர்ப்புக்கு எந்த விதமான லாஜிக்கும் இல்லை, அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து இந்தியா முழுக்க பண்ண போறோம் அப்படின்னு தமிழகத்தில் அறிவிப்பு வந்துவிட்டது. இப்போ வந்து அது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இன்னைக்கு பேப்பர்லேயும் நிறைய விளம்பரம் வந்திருக்குங்க எலெக்ஷன் கமிஷன் தரப்புல இருந்து. இப்போ ஆளுங்கட்சி சார்பில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னாங்க. அதில் சில கட்சிகள் அழைக்கப்படவில்லை அப்படின்றாங்க. அதில் கலந்து கொண்ட கட்சிகள் எல்லாம் வந்து நாங்கள் இதை எதிர்க்கிறோம் அப்படின்றாங்க. கரெக்ட். காங்கிரஸ், மானிமா மானிமா கூட ஒரு கட்சின்னு கூப்பிட்டுக்கிறாங்க, மதிமுக, இந்த மாதிரி புள்ளி கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் தான் பெரும்பாலும் அதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அது பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம், கேஸ் போடணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சரி, ரைட்டு. அது ஆம்ஸ்ட்ராங், சிபிஐ அதில் கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. ரைட்டு, இருக்கட்டும். ஏற்கனவே பீகார் விஷயமும் சுப்ரீம் கோர்ட்டில் தான் இருக்கின்றது, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இதில் கலந்து கொள்ளாத ஒரு கட்சி தவெக, அவங்க வந்து இந்த S I R இதை வந்து தீவிரமாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கலந்து கொண்ட கட்சிகள்லாம் சொன்ன காரணம் என்னன்னா, இதே தான் வந்து காலங்காலமாக அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பீகார் விஷயத்திலிருந்து வாக்குரிமையை பறிக்கின்றார்கள், இந்த மாதிரி ஓட்டுரிமையை பறிக்கின்றார்கள், அந்த பாஜக ஜெயிப்பதற்காக இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்துல வாக்குரிமையை பறிப்பது அப்படின்னு எனக்கு தெரியல. புதுசு புதுசா கதையெல்லாம் சொல்றாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கி விட்டார்கள் பீகார்ல அப்படின்னு. எங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கணும். ஆர் இந்த எதிர்கட்சிகள், அங்க இருக்கின்ற எதிர்கட்சிகளாவது நடத்தி இருக்க வேண்டும். அறுபத்தஞ்சு லட்சம் பேர்னா சும்மாவா? அப்ப உடனே என்னங்க இவங்க பேரெல்லாம் நீக்கிட்டீங்க, இவங்க பேரை தவறாக நீக்கப்பட்டிருந்தால் அதை சேர்ப்பதற்கும் வழிமுறைகள் இருக்கின்றன. யாராவது போயிட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்தோ ஆர்ஜேடி தரப்புல இருந்தோ ஏதாவது கொடுத்தாங்களான்னு கேளுங்க, ஒரு எதிர்ப்பு கூட வரல அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன்ல சொல்றாங்க. ஒரு மனு கூட என் பேரை தப்பா நீக்கிட்டீங்க அதனால என் பேரை சேர்க்கணும் அப்படின்னு வரவில்லை அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன்ல சொல்றாங்க. அடுத்த விதமான எதிர்ப்பு என்னன்னு பார்த்தா, இந்த மாதிரி சென்னையிலேயே இவ்வளோ பீகாரை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களையெல்லாம் வந்து தமிழகத்தில் சேர்ப்பதற்கு ஒரு முயற்சி நடக்கின்றது அப்படின்னு. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் எண்பது லட்சம் பேரை இங்கே சேர்ப்பாங்க அப்படின்லாம் வேற வந்து கிளப்பி விட்டுனுக்குறாங்க. எப்படிங்க அங்கே அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்களா? ரெண்டாவது, ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு ஒருத்தர் வந்து குடி போறார் அப்படின்னு சொன்னா அவருடைய பேரை வாக்காளர் பட்டியல்ல எங்க ஒன்னா மாத்திக்கிறதுக்கு அரசியல் சட்டத்துல இடம் இருக்கின்றது. அப்புறம் நான் அங்க இருக்கவங்க வந்து இங்க வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றது. இங்கிருந்து தமிழர்கள் எத்தனை பேர் வடக்கு, அதுக்கப்புறம் கிழக்கு, மேற்குன்னு எல்லா இடங்களுக்கும் போயிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அங்க ஓட்டு போடுறதே கிடையாதா? ஏன் நம்ம அண்ணன் சீமானே வந்து மும்பை பகுதியில் ஒரு கார்பரேஷன் எலெக்ஷன்ல தமிழர் நின்றாரு, அவருக்காக போயிட்டு பரப்புரை செஞ்சுட்டு வரலையா? வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்தால் தான் நாங்கள் எலெக்ஷன்ல போட்டி போட முடியும். அப்போ இங்க இருக்கவங்க அங்கே போனால் மட்டும் வந்து அவங்களுக்கு வந்து பேரை சேர்த்துக்கலாம், அங்கே இருக்கவங்க இங்கே வந்தால் பேரை சேர்க்கக்கூடாதுன்னா இது என்ன நியாயம்? சரி, இந்த வாக்குரிமை ஓட்டுரிமை இதெல்லாம் வந்து இவர்களுடைய வெற்று கோஷம். சரி, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்கன்னா போட்டோம், அது வேற விஷயம். ஆனா இந்த S I R அப்படின்றதுல இன்னொரு ஒரு முக்கியமான விளைவு ஏற்பட்டிருக்கின்றது. அதுதான் வந்து கூட்டணி கணக்குகள். தவெக கலந்து கொள்ளாத ஒரு கட்சி கடுமையாக எதிர்க்கின்றார்கள் இந்த தீவிர திருத்தம் அப்படின்றத. இந்த கட்சி தான் எங்க கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்ட்டு அதிமுக பாஜக ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பிள்ளையார் சுழி போட்டு விட்டார்கள், கொடி பறக்குது. ஏங்க, என் கட்சி கூட்டத்துல இன்னொரு கட்சிக்காரன் அவன் கொடியை பறக்க விட்டுந்தானே எனக்கு கோபம் தானே வரணும். ஆனா அங்க என்னவோ தெரியல, ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு, பிள்ளையார் சுழி போட்டாங்க அப்படின்னாரு. நான் கேட்கறது நியாயம் தானே. ஆனா அதே எடப்பாடியார் இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கார், அதிமுக தரப்பிலிருந்து தாவேகாவினருடன் கூட்டணி பற்றி எதுவும் பேசவில்லை. சரி, தவெக தரப்பிலிருந்து அதிமுகவுடன் கூட்டணி பற்றி எதுவும் பேசவில்லை. ஏங்க, போத்திக்கின்னு படுத்தாலும் படுத்துக்கின்னு போத்தினாலும் ஒண்ணு தானே, ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை, அவ்வளவுதானே. அதுக்கு மேல சொல்றார், பிள்ளையார் சுழி போட்டோம்னு சொன்னோம், இதை வந்து தவறாக வந்து திரித்து பேசி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னா நீங்க தானே சொன்னீங்க கொடி பறக்குதுன்னு பிள்ளையார் சுழி போட்டாங்க அப்படின்னு, வேற யாரும் சொல்லலை. அப்புறம் இதை தவறா இதுல தவறா சொல்றதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. அதுக்கப்புறம் பாஜகல இருந்து ஸ்ட்ராங்கான ஆளுங்கள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போறாங்க, யாரு ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறீங்களோ நீங்களே நினைச்சுக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
இப்போ இப்படி தவெக வந்து என்டிஏ கூட்டணியில் அப்படியே வந்து இணைய போகுது அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கிறீங்களா? அவங்க எஸ்ஐஆரை கடுமையாக எதிர்க்கின்றார்கள், இவங்க ஆதரிக்கின்றார்கள். அதிமுக பாஜக ரெண்டு பேருமே ஆதரிப்பு நிலையில தான் இருக்காங்க. எப்படி ரெண்டு பேரும் ஒன்னா சேர முடியும்னா, சார் இதெல்லாம் ஒரு கேள்வியா சார்? நீட்டை எதிர்ப்பது அதிமுக, நீட்டை ஆதரிப்பது பாஜக, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரலையா அப்படின்னு கேட்டா கரெக்ட், இதுக்கு என்கிட்ட பதிலே கிடையாது. இங்க ஆதரவு எதிர்ப்பு. அதே மாதிரி மும்மொழி கொள்கை, இது பாஜக ஆதரிக்கின்றது, அதிமுக எதிர்க்கிறதா சொல்றாங்க. இதுல மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் வேற ஒரு தடவை சொல்லியிருந்தாரு, பாருங்க நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே மும்மொழி கொள்கை அப்படின்னு வேற சொல்லிட்டு போயிட்டாரு அவரு. இவங்களே ஒன்னா சேரும் போது தவெக ஒன்னா சேராதா அப்படின்னா இது அது மட்டும் இல்லை, ஏற்கனவே ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி வந்து எங்களுடைய நிலைப்பாடு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்த இருந்ததோ அதே தான் இப்பவும், அதிமுக பாஜகவுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அந்த கூட்டணி அவர் வரணும் இவர் வரணும் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் சப்டியூடா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எதற்காக இவ்வளவு ஒரு அவசரம், பதட்டம்? அவங்க வந்துட்டதாவே முடிவு பண்ணிட்டாங்க அதிமுக பாஜகல. இதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், தேவையில்லாம தாவேகான்ற பலூனை ஊதி வச்சுட்டு இருக்கிறது இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் அப்படின்னு. எப்ப நீங்க ஒரு ரெண்டு பெரும் கட்சிகள்லாம் சேர்ந்து ஐயோ நீங்க வரணும் நீங்க வரணும் அப்படின்றீங்களோ, அப்ப என்ன ஆகி போயிடுச்சு மக்கள் மனசுல, ஓ அப்ப தவெக தான் வந்து அந்த வின்னிங் ஃபேக்டர் போலகுது, அவங்க இருந்தாதான் ஜெயிப்பாங்க போலகுது, அதிமுக தனியா இருந்து ஜெயிக்க முடியாது, பாஜக தனியா இருந்து ஜெயிக்க முடியாது, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க. சேர்ந்த பிறகாவது ஆ நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டோம் ஜெயிக்க போறோம் அப்படின்னு நினைப்பாங்கன்னு பார்த்தா அப்பவும் அவங்க ஜெயிக்க மாட்டாங்களாம், தவெக வந்தாதான் ஜெயிப்பாங்களாம். அப்போ தவெக தான் ஜெயிக்கிற கட்சி அப்படின்ற இம்ப்ரெஷனை அதிமுக பாஜக ரெண்டு பேரும் ஓவர் டைம் பண்ணி கிரியேட் பண்ணி விட்டு போட்டாங்க. இப்போ தவெக ரொம்ப ஒரு ஹை பெடஸ்டல்ல இருக்காங்க. அவங்க தான் என்னவோ திமுகவுக்கு எதிர் மாதிரி அது சோசியல் மீடியாவில் ஆரம்பிச்சு அப்பப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அதை வந்து ட்விட்டர்ல போடுவாங்க, அவ்வளோதான் அவங்க அரசியல். ஆனா இதுக்கே பல பேர் வந்து ஃபயர் விட்டுன்னு தெரியுறாங்க. காரணம் என்ன? இவங்களா இவங்க மதிப்பை குறைச்சிக்கினது தான். இதுல அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் பேசியிருந்தார். இது வந்து கட்சிக்குள்ள சில பேர் என்னங்க இது மாதிரிலாம் பேசுறாரு அப்படின்னு, அண்டு பொதுவெளியிலையும் மிட்டாய் மாமாக்கள் உட்பட பல பேர் இந்த மாதிரி வந்து தலைமையை எதிர்த்து யாருமே இந்த மாதிரி பேசினது கிடையாது பாஜகல அப்படின்னு. கரெக்ட், அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவர் என்ன சொன்னாரு, இதை பாருங்க, கன் பாயிண்ட்லலாம் வந்து யாரையும் கட்சியில நிறுத்தி வைக்க முடியாது, இது வாலண்டரியா வர விஷயம் அப்படின்னு சொன்னாரு. மோடி அவர்கள், amit shah அவர்கள் இவங்கெல்லாம் தூய்மையான அரசியலை கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில நான் அரசியலுக்கு வந்தேன், வேலையை விட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. இன்னும் காலம் இருக்கின்றது, தூய்மையான அரசியலை கொடுக்க முடியும்னு நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஏன் பாஜகவில் இருக்க சில பேருக்கு பச்சை மிளகா கட்சா மாதிரி எரியுது அப்படின்னு எனக்கு தெரியல. தூய்மையான அரசியலை கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து கூட்டணியை உடைக்கிற விஷயமா? என்னங்க இது? அப்ப கூட்டணி வந்து தூய்மை இல்லாத அரசியல் கொடுத்தாதான் கண்டினியூ ஆகும். தூய்மைன்னு சொன்னா அந்த கூட்டணி டபால்னு ஒழிஞ்சிருமா?
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அடுத்தது, மோடி amit shah அவர்கள் தூய்மையான அரசியலை கொடுப்பாங்கன்றதுனால நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னா இது ஏன் உங்களுக்கு வந்து கோபம் வருது? ஏன் அவங்க கொடுக்க மாட்டாங்களா? தூய்மையான அரசியல்னு பேசினாலே இன்னைக்கு பாஜகல சில பேருக்கு வந்து கோபம் பத்தின்னு வருதுன்னு சொன்னா, அப்ப எந்த அளவுக்கு அவங்களுடைய கோர் வேல்யூஸ்லேருந்து ஒரு சில தலைவர்கள் நிர்வாகிகள் ஒதுங்கி போயிருக்காங்க அப்படின்றது தெரியுதா? இன்னும் நேரம் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கார். கரெக்ட், நானும் ஒத்துக்கிறேன், நேரம் இருக்கின்றது. ஆனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க பாஜக வந்து கூட்டணி சேர்ந்த கட்சிகளை அப்படியே முழுங்கிரும் ஆக்டோபஸ் மாதிரி அப்படின்னு. தமிழக பாஜக மட்டும் அந்த ட்ரெண்ட்லேருந்து தலைகீழா மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் லைஃப் கொடுத்துன்னுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படின்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும், பஞ்சாயத்து தேர்தலாக இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதாங்க கட்சி வளரும். நாங்கள்லாம் வந்து டைரக்டா சிஎம் பிஎம் அப்படின்னு ஆசைப்பட்டதா அது வேலைக்கு ஆகாது. நான் யாரையும் வந்து குறிப்பாக சொல்லலை, பொதுவில் சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுகவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். அதுலேயும் வந்து அதிமுக ஆட்சிக்கு வர முடியவில்லை அப்படின்னு சொன்னால், இது ஏற்கனவே பல தடவை சொன்னது தான், மறுபடியும் ஒரு தடவை ரீட்ரேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதுன்றது நடக்காத காரியம். பன்னெண்டு வருஷம் பதவியில் இல்லாட்டாலும் பத்து வருஷம் பதவியில் இல்லாட்டாலும் கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார்கள் அப்படின்னா அது கலைஞரால் முடிஞ்சது. எல்லாராலையும் அது சாத்தியமாகாது. முக்கியமாக எடப்பாடி அவர்களால் கட்சியை வந்து பதவியில் இல்லாட்டாலும் கட்டுக்கோப்பாக பத்து வருஷங்கள் வைத்திருப்பது அப்படின்றது சான்ஸே கிடையாத விஷயம். ஸோ அதிமுகவுக்குத்தான் இது வந்து மிக மிக முக்கியமான தேர்தல். அதனால ஒன்னா பாஜகவுக்கு அந்த அளவுக்கு முக்கியம் இல்லைன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவங்களுக்கு இதை பத்தி பிரச்சனையே கிடையாது. அப்படித்தானே இத்தனை வருஷமா இருந்தாங்க, நடுவில் ஒரு மூணு நாலு வருஷம் தவிர. ஸோ இந்த இடத்துல அந்த அதிமுகவுடைய அந்த டெஸ்பரேஷன் அதை பயன்படுத்தி கொண்டு இவங்க கமாண்டிங் பொசிஷன்ல இருந்திருக்கணும். ஆனா இவங்க டோட்டல் சரண்டர் ஆயிட்டாங்க. ஸோ அதிமுகவுக்கு ஒரு லைஃப் கொடுத்துட்டாங்க. அடுத்தது இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தேவையில்லாமல் அந்த தவெக பலூனை ஊதி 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 சமீபத்தில் கூட அவர் நயினார் அவர்கள் பேசியிருந்தார். கரூருக்கு போனா அவருக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்றதுனால அவர் கரூருக்கு போகாமல் இருந்திருக்கலாம். தாவேகால கூட யாரும் இதை சொல்லலைங்க, அவங்களுக்கே இந்த ஐடியா வரல. இவர் தான் அதெல்லாம் வந்து முட்டு கொடுத்துன்னுக்கிறார். சரி, இப்ப அந்த S I R விவகாரத்துல வந்து சரியா மூக்குடைச்சிட்டாங்க தவெக. இனிமேலும் வந்து நீங்க கூட்டணிக்கு வருவாங்க வருவாங்க நம்பின்னு இருக்கீங்களா அப்படின்னா, என்ன கேட்டா அதிமுக பாஜக அந்த ரெண்டு கட்சியிலும் இருக்க சில பேர் அதெல்லாம் இப்படிதாங்க பேசுவாங்க, எலெக்ஷன் நேரத்துல எப்படியாவது அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிரும், நாம ஜெயிக்க போறோம் அப்படின்னு தான் நம்பிட்டு இருக்கிறதா நான் பாக்குறேன். ஆச்சு, நவம்பர் மாசம் ஆகி போச்சுங்க. இன்னும் வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் எவ்வளவு நாள் இருக்குது? அப்போ கடைசி நேரத்துல மேபி ஒரு ஜனவரி வாக்குல ஜனநாயகன் ரிலீஸ் ஆன பிறகு அப்படின்னு கூட வச்சுக்கலாம், அதுக்கப்புறமா நாங்க கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு தவெக ஒத்துக்குனாங்க அப்படின்னா எப்படி அதிமுக கொடுக்கிற இடங்களை வாங்கிக்கிற அளவுக்கு அவங்க இறங்கி வருவாங்களா? நாங்க கொடுக்குற இடங்களை நீங்க வாங்கிக்கங்க, இப்படித்தான் தவெக தரப்புல சொல்வாங்க. ஏன்னா அந்த நேரத்திலையும் கூட்டணி அமையவில்லைன்னா இது வரைக்கும் வந்து கூட்டணி வரும், அவர் வருவார், ஸ்ட்ராங்கான ஆளுங்க வருவாங்க, இப்படியே பேசி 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 தவெக இல்லைன்னா நாங்க ஜெயிக்க முடியாது அப்படின்னு இவங்களே பட்டயம் எழுதி கொடுத்துட்டாங்க மக்கள் முன்னாடியில. அப்ப வேற வழி இல்ல, தவெக வந்தே ஆக வேண்டும் அப்படின்ற டெஸ்பரேட் சுச்சுவேஷன்ல தான் ஜனவரி வாக்குல இந்த என்டிஏ கூட்டணி இருக்க போகின்றது. இது தாவேகாக்கு நல்லாவே தெரியும். எந்த ஒரு கூட்டணி அப்படின்னாலும் திரைமறைவுல பேச்சுவார்த்தை நடத்தணும். பேச்சுவார்த்தையே நடத்தாம, எடப்பாடியார் தானே சொன்னாரு, எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தாம அவங்க பிள்ளையார் சுழி போட்டாங்க, அதோ கொடி பறக்குது இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்போ பேசக்கூட உங்களை அலோவ் பண்ணலன்றது தானே தெரியுது. உங்களை கிட்டையே சேர்க்கல தவெக, அவங்கள உங்களால அப்ரோச் பண்ண முடியல. ஆளாளுக்கு எதையாவது சொல்ல வேண்டியது. சொல்லப்போனா இந்த ஆதரவாளர்கள், அனுதாபிகள் இவங்க தான் வந்து நாசம் பண்ணினுக்கிறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியை. ஒரு பக்கம் கட்சி தலைவர்கள், இன்னொரு பக்கம் ஆதரவாளர்கள், இப்படி ஆளாளுக்கு உள்ளுக்குள்ளேயே உட்காந்து ஓட்டை போட்டுன்னு இருந்தாங்கன்னு சொன்னா இந்த கூட்டணி என்ன ஆகும்னு யாராவது யோசிச்சு பார்த்தாங்களா? இதுல சில பேர் அண்ணாமலை அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்குவாரா அப்படின்னு. நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டா, தனி கட்சி தொடங்கினால் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தோத்து போனதற்கான பழியைத்தான் சுமக்க நேரிடும் அண்ணாமலை அவர்கள். அவர் கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து ஒரு ஒன்பது பத்து பர்சன்ட் வாக்குகளை பிரிக்கலாம், அதுல எனக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி தோத்த பிறகு பார்த்தீங்களா, இவர் போயிட்டு ஓட்டை பிரிச்சிட்டாரு, அவர் மட்டும் பிரிக்காம இருந்தாருன்னா அந்த ஓட்டெல்லாம் நாங்கள் அப்படியே கொத்தா அள்ளியிருப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்திருப்போம். இருபத்தி நாலுலையும் இப்படிதான் பண்ணாரு, இருபத்தி ஆறுலையும் இப்படிதான் பண்ணாரு அப்படின்னு ஒட்டு மொத்தமா பழியை தூக்கி அவர் மேல போட்டுருவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் அவ்வளவுதானே, சரிங்க நான் பாட்டுக்கு வந்து விவசாயத்தை பார்த்துக்கிறேன், ஆடு மாடை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒதுங்கி இருந்தார் அப்படின்னாலே வழக்கம் போல தோத்த பிறகு வேற வழி இல்லாம அந்த ரித்துராஜ் கெய்க்வாடை விட்டுட்டு தோனி கிட்ட வந்து இருந்தாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வரும். இருபத்தாறுக்கு அப்புறம் தான் வந்து பாஜகல உண்மையான செல்வாக்குள்ள தலைவர்கள் யாரு என்ன அப்படின்றது வந்து மேல இருக்கவங்களுக்கு புரியும். அதனால எதுக்கு தேவையில்லாம ஒரு கெட்ட பேரை வாங்கிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இன்னமும் வந்து விஜய் வருவார் விஜய் வருவார் இப்படியே நம்பிட்டு இருக்கீங்க. சரிங்க, அவர் வரட்டங்க, வந்தா என்ன பண்ணுவாரு? எஸ்ஐஆர் எதிர்த்து இந்த மேடையில் இவர் பேசுவார், பக்கத்து தொகுதியில் அவங்க உட்காந்து எஸ்ஐஆர் ஆதரிச்சு பேசுவாங்க. இதெல்லாம் விளங்கும்னு நினைக்கிறீங்க?
அப்போ இவ்வளோ நாளா முந்திக்கின்னு ஐயோ அவர் வரணும் இவர் வரணும், ஸ்ட்ராங்கான ஆளுங்க வரப்போறாங்க வந்துட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்ததெல்லாம் ஒருவேளை தவெக நாங்கள் வரல அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்காங்க. அப்போ என்ன ஆகும்? தேசிய ஜனநாயக கூட்டணி ஆல்ரெடி எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே தாவேக்காக்கு அடுத்த இடத்துல கீழே போய் உக்காந்துக்கினாங்க. ஏன்னா ஜனங்களை பொறுத்த வரைக்கும் அதான் பார்த்தீங்களாப்பா, தவெக என்ன கூப்பிட்டாலும் அவங்க மசிலியே, தவெக தான் திமுகவுக்கு டஃப் காம்படிஷன், பாஜகலாம் ஒண்ணுமே இல்லை, அதிமுகலாம் ஒண்ணுமே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டாருப்பா, அவங்க தான்ப்பா ஜெயிக்க போற கட்சி அப்படின்னு இவங்களே வந்து ஒரு சினரியோ கிரியேட் பண்ணிட்டு வேற யாரையும் நீங்க இனிமேல் குறை சொல்ல முடியாது. அவரால் தோத்து போயிட்டோம், அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஓட்டு போடல, இல்லை அண்ணாமலை வந்து கூட்டணிக்கு எதிராக பேசினாரு அதனால வந்து ஓட்டு போடல, இந்த மாதிரிலாம் யாரும் குறை சொல்ல முடியாது. நீங்களே தான் எல்லாத்தையும் பண்ணிக்கினது. அட்லீஸ்ட் இந்த எஸ்ஐஆருக்கு தவெகவுடைய எதிர்ப்பு இதை பார்த்தாவது அதிமுக பாஜக திருந்தினாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கோர்ஸ் கரெக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ஓரளவுக்கு சான்ஸ் இருக்கின்றது. ஆனா கிரிக்கெட் மாநில சொல்லணும் அப்படின்னா ஒன்று, அந்த ஸ்லாக் ஓவர்ஸ்ல டக்கு டக்கு டக்குன்னு நாலு விக்கெட் எடுக்கணும், குறைஞ்சது நாலு விக்கெட் எடுக்கணும். அடுத்தது உங்களுடைய மெயின் ஸ்ட்ரைக் பவுலர் அவரை நீங்க இறக்கணும். அவரை பெஞ்சில் உட்கார வச்சுட்டு சப்ஸ்டியூட்டை கொண்டாந்து வச்சு நீங்க ஆட விட்டீங்க அப்படின்னு சொன்னா I am sorry, இந்த லீக் மேட்ச்லயே நீங்க தோத்து போயிட்ட பிறகு கப்பை பத்திலாம் கனவு காணக்கூடாது. புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.